துரோகம், அதை பற்றியெல்லாம் பேசக்கூட மனம் வராமல் இருக்கலாம். நீ முழு மனதுடன் நம்பிய, நேசித்த, உயிராக கருதிய ஒருவரால் நீ துரோகத்திற்கு உள்ளாகி இருக்கிறாய். அந்த உணர்வு எவ்வளவு கொடுமையானது! யாரிடமும் பகிர முடியாத ஒரு வலி உன் இதயத்தில் கீறிக்கொண்டிருக்கும் ஒரு மண்ணாய் உறைந்திருக்கிறது. ஆனால் இது உன் முடிவா? இது ஒரு முடிவல்ல, ஒரு தொடக்கம். இப்பொழுது வேதனை அதிகமாக இருக்கலாம். நீ ஏன், ஏன் எனக்கு மட்டுமா என்ற கேள்விகள் உன் மனதை கடத்தி கொண்டு செல்லலாம். ஆனால் நினைத்துப்பார், துரோகம் உன்னை அழிக்க வேண்டும் என்பதற்காக நிகழவில்லை. அது உன்னை மாற வேண்டும் என்பதற்காக நிகழ்ந்திருக்கலாம். நீ யார் என்பதை நீ மறந்து விட்டாயா? ஒருவரின் நடிப்பை உண்மை என்று நம்பியதற்காக நீ உன் வாழ்வின் ஒளியை இழக்கக்கூடாது. நீ இன்னும் உன் பயணத்தின் ஆரம்பத்திலேயே தான் இருக்கிறாய். அவர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கலாம், ஆனால் நீ உன்னை விட்டு செல்லக்கூடாது. நீயே உன் வெளிச்சம். அவர்கள் திரும்பி வருவார்களா? அவர்களுக்கு உண்மையான பச்சாதாபம் இருக்கிறதா? இது போன்ற கேள்விகள் உன் மனதை எரித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நினைத்துப்பார், நீ அவர்களை விட முக்கியமானவன். நீ உன்னை நேசிக்க வேண்டியது அவசியம். யார் உன்னை விட்டு சென்றாலும், யார் உனக்கு வலி கொடுத்தாலும் நீ உன் மன உறுதியை இழக்கக்கூடாது. நீ அவர்களை சிந்திக்காமல் இருக்க முடியவில்லை எனில் ஒரு கேள்வியை உன்னிடம் கேள். அவர்கள் உன்னை இப்பொழுது நினைக்கிறார்களா? அவர்களை வெறுக்காதே. உன் வெறுப்பு அவர்களை பாதிக்காது. ஆனால் உன் வளர்ச்சி அவர்களை உலுக்கிவிடும். உன் அன்பை, உன் நேர்மையையும் மதிக்காதவர்களுக்கு நீ அழுகை காண்பிக்க வேண்டியதில்லை. அதற்கு பதிலாக நீ உன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். உன் கனவுகளை நினைவு கூறு. உன் திறமைகளை வளர்த்து உன் உலகத்தை புதிதாக உருவாக்கு. இனி யாரும் உன்னை பயன்படுத்த முடியாதவாறு வலிமையாக மாறு. இனி உன் வாழ்க்கையை யார் மீதும் நம்பிக்கையாய் இருக்க வேண்டாம். நீயே உன் வாழ்க்கையின் நாயகன். நீயே உன் வாழ்வின் இயக்குனர். உன் அன்பு உண்மையானது. உன் நேசம் துல்லியமானது. அவர்கள் அதை புரிந்து கொள்ள முடியாத குறைபாடு உள்ளவர்கள். இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளு. மறுபடியும் யாரிடமும் உன் இதயத்தை உடைக்க விடாது. உன் இதயத்திலிருந்து அவர்களை நீக்கிவிடு. அவர்களின் நினைவுகளுக்காக நீ இன்னும் ஏன் வலிக்க வேண்டும்? அவர்கள் நீ இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் அதையே செய்ய வேண்டும். ஒரு கண்ணாடி உடைந்து விட்டால் அதை மீண்டும் ஒட்ட முடியாது. ஆனால் அதிலிருந்து ஒரு அழகான சித்திரம் செய்யலாம். அதுபோல நீயும் உன் வாழ்க்கையை புதிதாக உருவாக்க வேண்டும். உன்னை நேசிக்கும் மக்களை நாடு. உன் திறமைகளை வளர்த்து உன் இலக்குகளை நோக்கி பயணத்தை தொடரு. நீ உன்னை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்.
அவர்கள் உன்னை இழந்தவர்களாக இருக்கட்டும், நீ உன்னை இழந்து விடாதே. நீ அழுதது போதும். அந்த துரோகத்தை நினைத்து உன் இரவுகளை வீணடிக்காதே. உன் இதயம் உடைந்தது உண்மைதான், ஆனால் இது இன்னும் உயிருடன் இருக்கிறது. உன் உள்ளத்து தீயால் நீ உன்னை புதிதாக வடிவமைக்க வேண்டும். இனி உன் இதயத்தை யாரும் உடைக்க முடியாதவாறு உறுதியுடன் இரு. இது ஒரு முடிவல்ல, இது உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். நீ வெற்றி பெறுவாய், உன் கனவுகளை அடைவாய். உன்னை நம்பு. இதுவரை இந்த காணொளியை பொறுமையாக கேட்டமைக்கு நன்றி. இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். மீண்டும் உங்களை மனதை வலிமையாக்கும் வரிகளோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.